Hello friends, welcome to M K G kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கோதுமை மாவை வச்சு வாயில் வச்ச உடனே கரையக்கூடிய அல்வா பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாயை வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சமாக நெய் விட்டு முந்திரி பருப்பு சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அதே கடாயில் ரெண்டு ஸ்பூன் சர்க்கரையை சேர்த்துக்கலாம். இது எதுக்காகன்னா நாம் இந்த அல்வாவில் எந்த ஒரு ஃபுட் கலரும் சேர்க்கலை. இதுக்கு சர்க்கரையை வந்து கேரமலைஸ் பண்ணி இதில் நம்ம சேர்க்க போகிறோம். ஒரிஜினல் திருநெல்வேலி அல்வா கலரு அப்படியே நமக்கு வரும். இப்போ இது மாதிரி கலர் வந்துருச்சு. இப்போ இது கூடவே நாம் கோதுமை மாவு கரை ஊற வச்சு பால் எடுத்து வச்சுருக்கோம். இதையும் இது கூட சேர்த்து எடுத்து வச்சுக்கலாம். இதை வந்து கட்டி இல்லாமல் நல்லா கிளறி விடுங்க. ஒரு கரண்டி வச்சு, பட்டையான கரண்டி வச்சு நல்லா மசிச்சு விடுங்க. இது கூட சர்க்கரை தேவையான அளவு சர்க்கரையை சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. இப்போ நம்ம வறுத்து வச்ச முந்திரி பருப்பையும் இதில் சேர்த்துக்கலாம். இதில் சர்க்கரையின் சுவையை கூட்டுறதுக்காக ஒன் பிஞ்சு சால்ட் சேர்த்துக்கலாம். நல்லா கிளறினதுக்கப்புறமா இன்னொரு ஸ்பூன் நெய்யும் சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. அடியில் ஒட்டாமல் நல்லா கிளறி விடுங்க. இதை வந்து செய்யும்போது குறைந்த அளவு தீயில் வச்சு செய்யணும், இல்லைன்னா மேலே எல்லாம் தெறிக்கும். இப்போது இது கூட இன்னொரு ஸ்பூன் நெய் விட்டு நல்லா கிளறி எடுத்துக்கோங்க. நமக்கு எந்த கலருமே சேர்க்காம அல்வா நல்ல கலர் வந்திருக்கு பாருங்கள். இது கூட இன்னும் கொஞ்சம் நெய் விட்டுக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. ஆனால் கை எடுக்காமல் நம்ம கிளறணும், இல்லைன்னா அடியில் பாத்திரத்தில் ஒட்டிக்கும். கிட்டத்தட்ட நமக்கு அல்வா பதம் வந்துடுச்சு. எவ்வளோ அழகாக சுருண்டு வருதுன்னு பாருங்கள். இதை சூடாகவும் அப்படியே சாப்பிடலாம், ஆற வச்சும் சாப்பிடலாம், நல்லாயிருக்கும். இந்த அல்வா செய்கிறதுக்கு அதிக நேரம் டைம் எடுக்காது. குறைந்த பொருட்கள் தான், குறைந்த நேரத்திலேயே நாம் வீட்டில் செஞ்சிடலாம். கலர் பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு. நல்லா ஹெல்த்தியாகவும் நாம் செஞ்சுருக்கோம். கோதுமை மாவு வச்சு செஞ்சுருக்கோம். அதனால் குழந்தைங்களுக்கும் நல்லா கொடுக்கலாம். பாருங்கள், இது கரண்டியில் ஒட்டாமல் எவ்வளோ அழகாக விழுகுதுன்னு பாருங்கள். இந்த அல்வா செஞ்சு பாருங்கள், நல்லா சுவையாக இருக்கும். பசங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் இதே மாதிரி செஞ்சு கொடுங்க. Thanks for வாட்சிங்.